வவுத்துல புண்ணு இருக்கிறைய, அல்சர் இருக்கிறைய குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா உடம்புல எந்த பிரச்சனையும் வராது. வவுத்த வாய அலறாது, எரியாது, நல்லா இருக்கும், குளுமையாக இருக்கும். 4 கூணு எண்ணெய், 1 கூணு கடுகு, 3/4 கப்பு சின்ன வெங்காயம், ஒரு 20 பல்லு பூண்டு, போதுமான பெருங்காயத்தூள், 20 மிளகு, இதான் கருப்பிலாந்தழை, 2 கூணு சீரகம், மஞ்சள் தூள் போதுமான அளவுக்கு, தண்ணி ஒரு சொம்பு, ஒரு தக்காளி பழம் அப்படி புட்டு போடுறேன், போதுமான உப்பு, துவரம் பருப்பு 1 கப்பு, தண்ணி ஊற்றி நல்லா கழிஞ்சிக்கணும். கல்லில் அரைச்சிக்கலாம். தண்ணி கொதிச்சு போச்சு. இந்த மாதிரி பருப்பு போட்டுக்கலாம். மூடி வச்சுக்கலாம். பருப்பு அடுப்பில் வச்சு அரை மணி நேரம் ஆச்சு. வெந்து போச்சான்னு பார்க்குறேன். இப்படி வெந்த வாட்டி முருங்கீரை போட வேணும். போட்டு கொஞ்சம் நேரம் வேகணும். முருங்கீரை போட்டு 5 நிமிஷம் ஆச்சு. எடுத்து பார்க்குறேன்.
இந்த மாதிரி பருப்புக்கும் தண்ணிக்கும் கணக்காக வைக்கணும். 2 கூண் நெய் உருக்கி எடுத்துக்கலாம். முருங்கைத்தழை கொஞ்சம் உண்டு. உப்பு பருப்பு ரெடி, வாங்க சாப்பிட்லாம். இந்த உப்பு பருப்பு கடைஞ்சா குழந்தை குட்டியோ நல்லா விரும்பி சாப்பிடும். நம்ம குழந்தைகளுக்கு இந்த மாதிரி வாரம் ஒரு முறை செஞ்சு கொடுங்க. துளியால வெள்ள பாரு அந்த உப்பு பருப்பு என்ன நக்கு நக்குன்னு. எடுத்து சாப்பிடு. எப்படி சாமி இருக்குது? சூப்பராக இருக்குதா? நல்லா மணக்குதா? வாசனையாக இருக்குதா? தின்னு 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 சாப்பிடு. இன்னும் கொஞ்சம் நேரம் சாப்பிடு. நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம வீட்டில் வாரம் ஒரு முறை செஞ்சு கொடுங்க. நம்ம பிள்ளை நல்லா விரும்பி சாப்பிடும், நம்மளுக்கும் நல்லது தான். முக்கியமாக இந்த அலசரக்காரர் இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டா வவத்தவா எரியாது, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நெய் ஊற்றி முருங்கைத்தழை போட்டதுக்கு அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. நாங்களாம் அந்த காலத்தில் அவரை பருப்பு ஆற வச்சு நெய், துவரம் பருப்பு துவைய வச்ச நெய், இப்படி கையாக இருந்தாலும் ஒரே வந்து ஊற்றுவோம். இந்த சாமி பார், பாப்பா பார் எப்படி சாப்பிட்றாங்க. இது வந்து என்ன பருப்பு வேணாலும் காய்ச்சலாம்.